வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதை பார்த்தா மூஞ்சி துடைக்கிற மாதிரியா இருக்குது, முகத்தை மூடிட்டு வர மாதிரி தானே ஐயா இருக்குது. முகத்தை இப்படி மூடிட்டு வந்துக்கிறாரு. 10 கார்ல பந்தாவா போயிட்டு 10 கார்ல பந்தாவா வரலாம்ல. ஒருவேளை நன்றி விசுவாசத்துக்கு நிறைய சீசன் இருக்குதாங்க ஐயா.
அப்படின்னா உள்ள
நாலுமே நீங்க விவசாயி தானா இல்ல கம்பி கட்டுற வேலைக்கு போனீங்களா? அமித்ஷா தான் உங்களை தனியா வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டாரு. அவர் ஏறின ஏர்ல தான் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போகும். ஒரு மனுஷன் முகத்தை தொடச்சிட்டு வரக்கூடாதா, சளி செஞ்சுட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயலலிதா இருந்த டைம்ல தான் அவங்க எல்லாம் இப்படி இப்படின்னு இருந்தாங்க. நானும் என்னென்னமோ முயற்சி பண்றேன், ஏன்னா என்னால் மூஞ்சியை துடைக்க முடியல. ஆனால் முன்னாள் சிஎம் Edappadi Palanisamy இப்படிதான் மூஞ்சி தொடச்சோன்னு சொல்றாரு. எப்படி தொடச்சிருப்பாரு? அமித்ஷா கிட்ட ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துருப்பாரோ? இருந்தாலும் இருக்கும். எடப்பாடி ஐயாவே ஏற்கனவே எல்லாரும் கலந்த பாடி அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் நான்லாம் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அவரே சொல்லிக்கிறாரு, தான் வந்து ஒரு ஏழை விவசாயி, விவசாயி குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கிறப்ப நான்லாம் வந்து அவரை வந்து தவழ்ந்த பாடி அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த கர்ச்சீஃப் மேட்ரு வந்ததுக்கப்புறம் அவரை வந்து எல்லாருமே முகமூடியார் முகமூடியார்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த மாதிரியும் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னன்னா, எனக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, சின்ன சின்ன சின்னதாக 2-3 கேள்விகள்லாம் இருக்குது. அதை மட்டும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை நிறையா போயிட்டு இருக்குது. செங்கோட்டையன் வேற உங்களுக்கு தோளுக்கு தோளா நின்னவரே இப்போ உங்களுக்கு எதிராக நிற்கிறாரு. அப்படிங்கிறப்ப அவர் போய் அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்தாரு. இப்போ நீங்களும் போய் அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாம் அனுப்பிச்சுட்டு நீங்கள் தனியாக ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கீங்க அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு நல்லா உள்ள ஊமக்குத்தா விழுந்துருக்கு போல அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. ஊமக்குத்துனா நல்லா அவர் வந்து உங்களை நல்லா திட்டிட்டாரு, கட்சியில் எல்லாரையும் அரவணைச்சு போங்க, அப்போதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கிருந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு மேடையில் பேசியிருந்தீங்க, பாஜகவுக்கு நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம், அதனால தான் நாங்கள் வந்து நன்றி விசுவாசத்தோட அவங்களோட வந்து கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க செத்ததுக்கு அப்புறம் இந்த அதிமுக ஆட்சி தொடர்ந்து 5 வருஷம் அப்படியே எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் போகிறதுக்கு காரணம், ஆட்சி முழுசாக நடத்தி முடிச்சதுக்கு காரணமே மத்தியிலிருந்து பாஜக கொடுத்த சப்போர்ட் தான் அப்படின்னு நீங்களே வாக்குமூலம் கொடுத்தீங்க. நன்றி விசுவாசத்தோட இருக்கிறவங்களாம் சொன்னீங்க. இப்போ என்னன்னாங்க ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். அதிமுகவின் நன்றி விசுவாசங்கள்னு எடுத்து போட்டோம்னாங்க ஐயா, அது ஒரு தனி பட்டியலே இருக்குதுங்க ஐயா. அது என்னன்னாங்க ஐயா, உங்க கூட்டணி பட்டியல் தாங்க ஐயா. 2019 மக்களவை தேர்தல் நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சீங்க, தோந்துட்டீங்க. 2021 தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் பாஜகவோட கூட்டணி வச்சீங்க, ஆளுங்கட்சியா இருந்தீங்க, எதிர்கட்சியா மாறிட்டீங்க. இப்போ 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கும் நீங்க அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராகிட்டீங்க, அவங்களோட கூட்டணியில தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்போ 2024 மக்களவை பொதுத் தேர்தல் ஏங்க ஐயா கூட்டணி வைக்காம போயிட்டீங்க?
சொல்லுங்க ஐயா. அப்போ நன்றி விசுவாசம் என்னங்க ஐயா ஆச்சு? ஒருவேளை நன்றி விசுவாசத்துக்கு நிறைய சீசன் இருக்குதுலாங்க ஐயா. உங்க நன்றி விசுவாசத்தை காட்டுறதுக்காக தான் நீங்க அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க ஐயா. அதெல்லாம் நல்லாவே தெரியுது. அப்படின்னா நீங்க பகிரங்கமாவே மீட் பண்ணிட்டு போக வேண்டியதானுங்க ஐயா. எதுக்கு இங்கிருந்து போறப்ப மட்டும் உங்க எம்பி எம்எல்ஏக்களோட சேர்ந்து போயிட்டு அப்புறம் மறுபடியும் நீங்க தனியா ஒரு மீட்டிங் போட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி இங்க எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க ஐயா. அப்போ நீங்க அப்படி என்னதான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க ஐயா. ஒருவேளை அவரு வந்து கொஞ்சம் ஹார்ஷா பேசி அதனால நீங்க மனசு தாங்க முடியாம அழுதுட்டீங்களோ அப்படின்லாம் பேசுறாங்க ஐயா. ஆனா நான் சொல்லிட்டேன், இவர் வந்து இரும்பு மனுஷன், இவரெல்லாம் அந்த மாதிரி அழுகுற ஆள் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க ஐயா. ஐயா இப்ப நீங்க அமித்ஷா மீட் பண்ண போற நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பகிரங்கமா போய் மீட் பண்ணிட்டு வரலாம்ல. அதை விட்டு போட்டு இங்கிருந்து போறப்ப மட்டும் கும்பலா போயிட்டு அதுக்கப்புறம் உங்க கூட வந்தவங்களெல்லாம் தனியா தாட்டி விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா இருந்து மீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இயல்பாவே ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இவர் ஏதோ அமித்ஷாட்ட ஏதோ பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அது நீங்க அவங்கள தாட்டி விடுறப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, உங்க காரு, உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்த போலீஸ், இவங்க எல்லாரையும் தாட்டி விட்டுருக்கீங்க. நீங்க மட்டும் பாதுகாப்புக்கு போலீஸே இல்லாம வந்திருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க ஏதோ உள்ளடி வேலை பாக்குறீங்க அப்படின்னு உங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க ஐயா. நான்லாம் சொல்லுங்க ஐயா, உங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அது மட்டும் நீங்க எப்படி தெரியுமா வந்திருக்கிறீங்க, இப்படி வந்திருக்கிறீங்க ஐயா. யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க இப்படி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதை பார்த்தா மூஞ்சி துடைக்கிற மாதிரியா இருக்குது, முகத்தை மூடிட்டு வர மாதிரி தானே ஐயா இருக்குது. ADMK ஐடிவிங்களே போட்டுருக்காங்க ஐயா, ஒரு மனுஷன் மூஞ்சி துடைக்கூடாதா, சளி சிந்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க ஐயா. நான் அதை படிச்சதுல இருந்துங்க ஐயா ஒரு 100-150 தடவை நானும் கர்ச்சீஃப் இப்படி போட்டு அப்படி இப்படின்னு பண்ணி பார்க்கறேன், மூஞ்சி துடைக்கவும் முடியல, சளி சிந்தவும் முடியலைங்க ஐயா. நீங்க மட்டும் எப்படிங்க ஐயா அதை பண்ணீங்க? ஸ்பெஷல் ட்ரைனிங்கோ, ரொம்ப ஸ்பெஷல் ட்ரைனிங்கோ ஐயா. இப்போ மற்றவங்களாம் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க உங்களை பார்த்துட்டு, எதுக்கு இதெல்லாம் போய் அது இதுன்னு பேசி மூடி மறைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு இதுதான் தெரியும், சரணடைய மட்டும்தான் தெரியும், வளைஞ்சு கொடுக்க மட்டும்தான் தெரியும்னு ஒத்துக்கிட்டு போங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஐயா. நான்லாம் சொல்லிட்டேங்க ஐயா, அவர் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. அது வந்து அவங்க ஜெயலலிதா இருந்த டைம்ல தான் அவங்கெல்லாம் இப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த வீடியோ நானே பார்த்தேங்க, அது வேணா கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. அந்த சசிகலா அவங்க காலில் வந்து நீங்க இப்படி போய் விழுந்ததுங்க ஐயா. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து டோட்டலாக மாறிட்டாரு. பார்த்தீங்களா, ஓபிஎஸ் வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாரு, டிடிவி தினகரன் நீக்கிட்டாரு, செங்கோட்டையனை நீக்கிட்டாரு, சசிகலாவை நீக்கிட்டாரு. இந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆகுறாரு இவர். இன்னைக்கு இனிமேல் போயிட்டு அவர் இப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டுங்க ஐயா. ஆனா இவங்கெல்லாம் அதாங்க ஐயா சொல்றாங்க, உங்களுக்கு இதுதான் வரும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. ஐயா எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, உங்களுடைய அந்த கட்சி வீடியோ பார்த்துட்டு ADMK ஐடிவிக்கு வந்து அது வந்து எங்க Edappadi Palanisamy யை கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணாம ஏன் ஒரு மனுஷன் மூஞ்சி தொடச்சிட்டு வரக்கூடாதா, சளி சிந்திட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அது நீங்க தான் சொல்லி அவங்களே அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஐயா. அப்புறம் எல்லாரும் கேள்வி கேட்க தானுங்க ஐயா செய்வாங்க. ஐயா நீங்க கர்ச்சீஃபை இப்படி வச்சுட்டு வந்தனாலதாங்க ஐயா இப்போ எல்லாரும் உங்களை மறுபடியும் ரொம்ப கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. ஏற்கனவே உங்களை வந்து எல்லாரும் என்னென்னு சொல்றாங்க, தவழ்ந்த பாடியாருங்கிறாங்க, அப்புறம் ஆக்சிடென்டல் சிஎம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போனப்போ ஒரு பேர் வச்சாங்களாங்க ஐயா, ஆம்புலன்ஸ் அலர்ஜியார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதோட இதுவும் சேர்ந்துருச்சுங்க ஐயா, முகமூடியார் அப்படின்னு சொல்லிட்டு. முகமூடியார் பழனிசாமின்னு யார் வேணாலும் சொல்லட்டுங்க ஐயா, ஆனா நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேங்க ஐயா.
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தாங்க ஐயா, நீங்கள் முன்னாள் முதலமைச்சர், உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கொடுப்பேங்க ஐயா. ஏங்க ஐயா, இப்போ இந்த கட்சி வீடியோவுக்கு நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி ஒரு விளக்கம், அருமையான விளக்கம் கொடுத்துருக்கீங்க ஐயா. என்ன சொன்னீங்க? கூட வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, அவங்கள தாட்டி விட்டுட்டு நான் மறுபடியும் அவங்களோட பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, அதனால தான் என்னோட காரை நான் அவங்களுக்கு கொடுத்து தாட்டி விட்டுட்டேன், நான் வந்து கிடைச்ச காரில் ஏறி வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களாங்க ஐயா. எல்லாரும் என்ன தெரியுமாங்க ஐயா பேசிக்கிறாங்க, அமித்ஷா தான் உங்களை தனியாக வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டாரு, அவர் ஏறின ஏரில் தான் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, அதனால எந்த கார்ல வந்தோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு ஏதோ ஒரு கார்ல ஏறி வந்துட்டாரு, ஆளை விட்றா சாமி தப்பிச்சா போதும் அப்படின்னு பேசிக்கிறாங்க ஐயா. நிஜமாலுமே அப்படிதாங்க ஐயா நடந்துச்சு. அமித்ஷாவை பார்க்க போயிட்டு ஏதோ முகத்தை இப்படி மூடிட்டு வந்துக்கிறாரு, 10 கார்ல பந்தாவா போயிட்டு 10 கார்ல பந்தாவா வரலாம்ல அப்படின்னா உள்ள ஏதோ உள்ளடி வேலை நடந்திருக்குது, அதனாலதான் இவர் மூஞ்சி மறைச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க ஐயா. உங்க விளக்கத்தை பார்த்துட்டு எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் நிஜமாலுமே விவசாயியா இல்ல கம்பி கட்டுற வேலைக்கு எது பார்த்துக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க ஐயா. ஏன்னா நீங்க சுத்துனறியில நானே நம்ப மாட்டேன், எப்படிங்க ஐயா மற்றவங்க நம்புவாங்க? எனக்கு என்னமோ அதிமுக காரங்க நம்புவாங்கன்னு எனக்கு தோணுதுங்க ஐயா. அதுலயும் வந்து எந்த டீம்னு ஒன்று இருக்குங்க ஐயா. உங்க டீமா, இல்ல செங்கோட்டையன் டீமா, இல்லை சசிகலா டீமா, டிடிவி டீமா, இல்லை ஓபிஎஸ் டீமா, இல்லை எந்த டீம்ல உங்களை நம்புவாங்க எந்த டீம்ல நம்ப மாட்டாங்கன்னு தெரியலங்க ஐயா. அடுத்த வாட்டி கொஞ்சம் பார்த்து சுத்துங்க ஐயா, நம்ப சுத்தாதீங்க, எலெக்ஷன் நெருங்கிருச்சு.